ஹலோ மக்களே, இன்னைக்கு டிக்கெட் டு ஃபைனலோட டாஸ்க் 2 நடக்குது. அந்த டாஸ்கில் Nixon Vijay CHEATING பண்ணி ரெண்டு பேரும் எலிமினேட் பண்ணிட்டாங்க. அது எப்படி சீட் பண்ணாங்க, அந்த இன்னைக்கு டேவோட ஹைலைட்ஸ் என்ன எல்லாமே இந்த எபிசோடில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
எபிசோட் ஓப்பனிங்கில் விஷ்ணுவோட புலம்பல்ஸ் தாங்க வருது. என்னன்னா, நான் செட்டில் ஆகணும், என் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும், அப்புறம் நான் கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே 60 வயசு ஆயிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரவீனான் மணிக்கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி கலாய்ச்சிட்டு காமெடி பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். Because அவருக்கு இந்த ரோல் நல்லாவே செட் ஆகுதுங்க. இன்ஃபேக்ட் அவர் சீரியல் நடிச்சிருந்தப்போ கூட ஒரு காமெடி ரோல் தான் பண்ணிட்டு இருந்தாரு. ப்ளஸ் மாயான் பூர்ணிமாவோட ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் அவங்க பண்ணுற பிஹேவியர் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு அவங்க ரெண்டு பேர் கூட. லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. என்னன்னா, Nixon அண்ட் பூர்ணிமா பாண்டிங் பற்றி ஒரு பக்காவான எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கிடைச்சிருச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Nixon ஐஷு என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரி இப்போ பூர்ணிமாவுக்கு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. பூர்ணிமாவும் அதை கண்டுக்காம ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. இதெல்லாம் ஏன் டெய்லி எபிசோட நமக்கு போட்டு காட்டல? ஒருவேளை நிக்சனை சேவ் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் பண்ணுறாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். மார்னிங் எந்திரிச்ச உடனே விசித்ரா ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்காங்க கேமரா முன்னாடி. ஒரு நாள் கேம்க்கே நான் மென்டல் ஆகிட்டேன், இந்த டிக்கெட் ஃபினாலே கேம்ல நான் எப்படி சர்வை பண்ண போறேன்னு தெரியல, அண்ட் எனக்கு இந்த மாதிரி கிரிமினலாலாம் யோசிக்க வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Vijay கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விசித்ராக்கு கரெக்டான ஆள் தினேஷ் தாங்க. பேரலா தினேஷ் அந்த சைட்ல இருந்து யாருக்கு இவங்களுக்கு கிரிமினலாக யோசிக்க வராதான்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு. அதுக்கு ஆட் ஆன் பண்ற மாதிரி விஷ்ணு நேற்று விசித்ரா பண்ண ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து இதுக்கு பேர் என்ன கிரிமினலாக யோசிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. அண்ட் விசித்ரா பேச்சில் ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் தெரியுதுங்க. என்னன்னா, எப்படியோ ஃபைனல் வரைக்கும் வந்துட்டேன் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஒரு டப்பாவான மார்னிங் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. நேற்று நடந்த டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க் ஒன்றில் நீங்கள் எப்படி விளையாடுனீங்க அண்ட் மற்றவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்றதை கிரிட்டிசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் விசித்ரா வராங்க. வந்துட்டு யாரை சொல்ல போறாங்க, தினேஷ் தான் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி போயிட்டு இருக்குங்க. பூர்ணிமா பேசிட்டு இருக்கப்போ ஒரு டைலாக் ஒன்று விட்டாங்க. என்னன்னா, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாயா, ஆனால் நான் அவங்க ஜெயிக்க வைக்கணும்னு நான் யோசிக்க கூட இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் விடுறாங்க. பட் நேற்று கேம் முடிச்சிட்ட அப்புறம் மாயா கிட்ட அவங்களே சாரி கேட்டாங்க. எங்க சாரிங்க, நான் நினச்சி அவங்கள ஜெயிக்க வச்சிருக்க முடியும் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. இதுல இருந்தே அவங்க டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் நமக்கு கிளியரா எக்ஸ்போஸ் ஆகுது. மாயாவும் மணியோட கேம் பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பூர்ணிமா அண்ட் மாயா பேசிட்டு இருக்கப்போ விஷ்ணு அண்ட் மணியோட கவுண்டர்ஸ் நல்லா இருந்துச்சுங்க. அது எல்லாரும் பேசலாம் போடலைங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு கிச்சனுக்கு எடுத்துட்டு வராங்க கேமராவை. அங்க பார்த்தா மாயா விசித்ரா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, மணியை சொன்னா ஏன் ரவீனாக்கு டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு. அதுக்கு தினேஷ் ரொம்ப நல்லவன்னு சொன்னா விசித்ரா மேம் எப்படி டென்ஷன் ஆவாங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் கவுண்டர் ஒன்று கொடுத்தாரு மாயாக்கு. அண்ட் விசித்ராவும் இந்த போர் எப்பங்க முடிவு வரும்னு சொல்லிட்டு காமெடியா பேசிட்டு இருக்காங்க. அது அப்படியே ஃபன்னியா முடியுது. விசித்ரா அந்த புள்ளி கேங் கூட சேர்ந்துட்டு இது வரைக்கும் பண்ணாத ஒரே விஷயம் போய் சொல்றது, இப்போ அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஆனியன் கட் பண்றப்போ விசித்ரா குளிக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு மாயான் பூர்ணிமாக்கெல்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க ரொம்ப நேரமா. அதுக்கு ரவீனா கூப்பிட்டு வாங்க வந்து கட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கு இவங்க நான் குளிச்சுட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு ரிப்ளை கொடுத்தாங்க. அதை விசித்ரா நான் கூட யதார்த்தமா கேட்டாதான் நினைச்சேன், பார்த்தா அவங்க கிட்ட பேசுறேன்னு என்ன டிஸ்டர்ப் பண்றாங்க அங்க கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, 2 டேஸ் பிஃபோர் விசித்ரா அர்ச்சனா அழ வச்சுட்டு அப்புறமா வெளியே வராங்க. அந்த டைம்ல ரவீனா கேட்கறாங்க ஏன் அழுறாங்க அப்படின்ட்டு. நான் அவங்க தங்கச்சி பத்தி பேசி அழ வச்சிட்டேன்னு சொல்லாம உன்னால தான் ரவீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பொய் ஒன்று சொல்லிட்டு போறாங்க விசித்ரா. பேரலா ரவீனோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா கூல் சுரேஷ் சொன்னதாங்க ஞாபகம் வருது. கரெக்டாக அவரும் இதை தான் சொன்னார். என்னன்னா நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சா இவங்க டேரெக்டாக வந்து குக் மட்டும் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதே தான் இன்னைக்கு ரவீனாவும் சொல்றாங்க. டிக்கெட் டு ஃபைனலே டாஸ்க் 2 ஸ்டார்ட் ஆகுது. இந்த சீசன்ல எந்த ஒரு டாஸ்க்குமே எஃபெக்டிவாகவே இல்லைங்க. டாஸ்க் ஒன்னையுமே கூட ஒரே ஷாட்லாம் வச்சு முடிச்சிருக்கணுங்க. அதையும் அத்தனை பிரேக் விட்டு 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 நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு அது கூட. அதே மாதிரி தான் அந்த டாஸ்க் 2மேங்க. வின்னரை டிசைட் பண்ற அத்தாரிட்டி பிக் பாஸ் கையில வச்சிருக்காங்க இந்த டாஸ்க்ல. ஆல்சோ இந்த டாஸ்க்ல ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லைங்க. பிக் பாஸ் அப்பப்போ மிடில் இன்டரப்ட் பண்ணி இங்க நின்னா சேஃப் ஜோன், அப்புறம் 3 பேர் ஹெல்மெட் ஆயிட்ட அப்புறமா ரெட் கார்டு எடுத்து வச்சிருங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் வந்து பாக்குறப்ப நமக்கு ஓப்பனா தெரியுது இவங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ஒரு கிளியரா ஃபர்ஸ்டே இதெல்லாம் ரூல்ஸ் இப்படிலாம் நடக்கும் கேம்ல, இந்த மாதிரி 3 பேர் ஹெல்மெட் ஆகிற வரைக்கும் ரெட் கார்டு இருக்கும், அதுக்கப்புறம் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரிலாம் எந்த வித கிளியர் எக்ஸ்பிளனேஷனுமே இல்லாம மிடில் இன்டரப்ட் பண்ணி சொல்றதுனால நமக்கே இந்த கேம் மேல ஒரு டவுட் தாங்க வருது. சரி, அந்த டாஸ்க் என்ன நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு கிரிட் மாதிரி வச்சிருப்பாங்க 8 பிளேயர்ஸ்க்குமே. அங்க ஒரு பேக் ஆஃப் கார்ட்ஸ் இருக்கும். அதுல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும் கிரீன் அண்ட் ரெட் கலர்ல. கிரீன் வந்துச்சுன்னா அவங்களாம் அந்த மூவ் எடுத்துக்கிட்டோம், ரெட் வந்தா ஆப்போசிட்ல வேற யாருக்காச்சும் அவங்க கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மூவ் ஆகி மூவ் ஆகி யார் ஃபர்ஸ்ட் போய் ரேபிட் இருக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஃபர்ஸ்ட் ரவீனா கிட்ட எலிமினேஷன் கார்டு போது அவங்க வந்து விஷ்ணு அதிகமான பாயிண்ட்ஸ்ல இருக்கிறனால அவரை எலிமினேட் பண்றான்னு சொல்லி எலிமினேட் பண்றாங்க. அது ஒரு அளவுக்கு ஃபேரா தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் Nixen கிட்ட ஒரு ரெட் கார்டு போது அவர் வந்து மணியை எலிமினேட் பண்றாரு. அப்பதான் அர்ச்சனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்னன்னா பிக் பாஸ் இவங்க வந்து எலிமினேஷன் கார்டில் ஒரு மார்க் வச்சிருக்காங்க, ஸோ அதை வச்சு அவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. பட் பிக் பாஸ் கண்டுக்கவே இல்லை. இது நமக்கு டிவிலையும் காட்டவே இல்லைங்க, அன்சீன்ல போட்டிருக்காங்க. அதே மாதிரி விஜயுமே ஷஃபிள் பண்றப்போ ஒழுங்காவே ஷஃபிள் பண்ணலைங்க. கடைசியா இருக்க 3 கார்டை அப்படியே வச்சுட்டு அதை சுத்தி ஷஃபிள் பண்ணிட்டு Nixen கிட்ட இந்த கார்டை எடுன்ற மாதிரி அவரே இண்டிகேட் பண்றாரு. அது நீங்க சோஷியல் மீடியால பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாருமே அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டா நிக்சனை டைரக்ட் பண்ணி இந்த கார்டை எடுன்னு சொல்லி அவர் எடுக்க வச்சு அவங்கள வின் பண்ண வச்சிடறாங்க. அதை விஜயுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே லைவ்ல அதுவுமே ஸ்ட்ரீம் ஆயிடுச்சுங்க. Vijay என்ன சொல்றாருன்னா, நான் அந்த கார்டு ஒன்று எடுக்க வச்சதால் தான் இப்போ ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க. இந்த கேமை தினேஷ் நல்லாவே ப்ளே பண்ணாருங்க. கேம் மட்டும் இல்லைங்க, அப்பப்போ விசித்ராக்கு ஹாய் சொன்னதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. விசித்ராக்கு இந்த கேம் புரிதல் இல்லையா, இல்லை அவங்க வெஞ்சன்ஸ்னால இந்த கேம் புரிதல் மறைக்கப்படுதா என்னன்னே தெரியலங்க. Because அவங்களுக்கு ஈஸியாக ஒரு சான்ஸ் கிடைச்சது ஜெயிக்கிறதுக்கு, பட் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக தினேஷ், பூர்ணிமான், விசித்ரா இருக்கப்ப கூட ஒரு சான்ஸ் கிடைச்சது, அதை மிஸ் பண்ணிட்டாங்க அவங்க. மாயா செகண்ட் பிளேஸ் வராங்க. அதுக்கு முக்கியமான காரணமும் தினேஷ் தாங்க. பட் அவர் வந்து கேமை கேமாக பார்த்தாருன்னு தான் சொல்லணும். ஃபைனலாக அந்த தேர்ட் பிளேஸ்க்கு பூர்ணிமா போயிடுறாங்க. ஸோ டாப் 3 வந்து Nixen, மாயா அண்ட் பூர்ணிமா. ஒரு பக்கம் ஃபுல்லாக அந்த புள்ளி கேங் ஆக்குபை ஆன உடனே அந்த எலிமினேஷன் கார்டையும் பிக் பாஸ் தூக்கிட்டாரு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. இதை புரிஞ்சுட்டு தினேஷ் சூப்பராக ப்ளே பண்ணாரு. மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்தப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க, அதை சொல்லவே மறந்துட்டேன். என்னன்னா Vijay மணியை பார்த்து என்ன சொல்றாருன்னா, விஷ்ணு வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டான், நீ முட்டாளா இருந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரை ட்விஸ்ட் பண்ணி விடுறாராம். அதே மாதிரி தான் பூர்ணிமாவுமே சொல்றாங்க. ஸோ அந்த கேங் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இவங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணி நம்ம தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி தோக்கடிச்சிட்டாங்க இந்த டீமை. அதுக்கு பேர் ஸ்ட்ராட்டஜி கூட இல்லை, CHEATING பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CommonMan. பாய்.